சூப்பரான கறவை திறனில் ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன கன்று ஈனி இருக்குது, ஒரு மாடு என்ன சினையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொட்டை மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று ஈனி ஒரு வாரம் ஆகுது. பாசிட்டிவான கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கிடாரி கன்றுனாலே கண்டிப்பாக ஒரு அப்ரோச் நல்லாவே இருக்குங்க. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்குவாங்க. மாடு நல்ல உடலமைப்போடு நல்லா நீட்டு போக்கில் மொட்டை டைப்பில் ஒரு ஜெஸ்ஸி மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 13லேருந்து 15 லிட்டர் கறவை டெஃபினட்டாக கறக்கும் அப்படின்னே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு வளமான கிடாரி கன்றாக இருக்குங்க. நல்லா அழகாக இருக்குது. ஒரு வாரத்தோடு இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்றாரு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அறக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடு, குட்டை மூஞ்சி, குழி நெத்தி, அழகான முகலட்சணத்தில் ஒரு செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. பெண்கள் தான் கறவை கறக்குறாங்க. மாடு சாதுவாக நிற்கிறத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு உதாரணம். நல்ல குணமான மாடாகவே இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா 59,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் ரெண்டு மாடாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதிகபட்ச கறவை திறனில் ஒரு சினை மாடு இருக்குது. அந்த மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள், கண்டிப்பாக பலன் கொடுக்கும். ஸோ இதுதான் அந்த மாடு. இந்த மாடு வந்து இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின்னு 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்த்தா ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் டெஃபினட்டாக கறவை கறக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மட்டிலாம் செம்மையாக எடுக்கும். பெருங்கறவை திறன் கொண்ட ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. ஸோ ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய மாடு. நல்லா நெட்டீத்து கறக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல தலையீத்து கறந்த மாடு அப்படின்னு சொல்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல உடல் அமைப்போட நல்ல நீட்டு போக்கில் அருமையான பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. ஸோ ரெண்டாம் நீத்து மாடு அப்படின்றாங்க. மேபி மூணாம் நீத்தாக இருந்தால் இருக்கலாங்க. ஆனால் மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. நல்லா நீங்கள் மாட்டை நோட்டம் பாருங்கள். குறுங்கால் மாடு, நல்ல உயர நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. காம்பு இடைவெளி தேவையான அளவுக்கு இருக்குது. நாலுமே பூக்காம்புகள் தான். இந்த மாடுமே கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாதுங்க, குழந்த மாதிரி நிற்கும் அப்படின்றாங்க. அதிகபட்ச கறவை திறனுக்கும் மிகச்சிறந்த மாடாக இருக்குன்றாரு.
இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா இந்த மாடுமே அரைக்கடை பல்லில் தான் விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெர்சி மாடு அதிகபட்ச கறவை திறனில் இருக்குது. இந்த ஜெர்சி மாடு நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் நம்ம ஏரியா கண்டிப்பாக பொருத்தமாக இருக்கும். நீங்கள் எந்த ஏரியானாலும் சரி. ஸோ நீங்கள் வந்து லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே ஜோடி மாடுகளாக எடுங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெட்டர் ஆப்ஷன். வண்டி வாடகை மிச்சம் பிடிக்கலாம். நல்ல பால் மாடுகள் நமக்கும் கிடச்சிருங்க. விலையை முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் டேரெக்டாக அவரே கால் பண்ணி பேசி அடித்து விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 75,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு நேரில் பார்க்க இன்னும் பெருவட்டாக இருக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நன்றி.